ஒரே ஒரு தவறு. முன்கதை சுருக்கம். இருபத்தேழு வயது தினேஷ் ஒரு கல்லூரி பேராசிரியர். பார்கவி அதே கல்லூரியில் மாணவி. அவள் மனது தினேஷ் மீது செல்கிறது. ஆனால் தினேஷின் வெளிப்படாத வார்த்தைகள் அவளை குழப்புகின்றன. இடையில் கல்லூரி கலாச்சார விழா நடந்து முடிகிறது. விழாவிற்கு பிறகு தினேஷ் தனியாக பேசணும் என்கிறார். அது பார்கவியின் உள்ளத்தில் புதிதாக ஓர் ஆவலையும் பதற்றத்தையும் உருவாக்குகிறது. விழா முடிந்த போது அவள் அவரிடம் என்ன பேசணும் என்று கேட்கத் தயங்குகிறாள். அடுத்த நாள் அவள் பதிலை கேட்டே தீர வேண்டும் என்று முடிவு செய்தாள். இனி அத்தியாயம் ஆறு. காலையிலிருந்து பார்கவியின் மனதில் ஓர் அமைதியற்ற நிலை. விழா முடிந்த போதிலும் அந்த ஒரு கேள்விக்கான பதில் இன்னும் கிடைக்கவில்லை. நாளைக்கு விழாவுக்குப் பிறகு ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். தினேஷ் சார் என்ன சொல்ல வந்தார்? இதை அவள் நேற்று முதல் எண்ணிக்கொண்டிருக்கிறாள். அவரை பல இடங்களில் தேடினாள். வகுப்புகளிலும் அவர் இல்லை. நண்பர்கள் சொன்னார்கள் அவர் இன்னும் வரல. அதுதான் இன்னும் அதிகம் பதற்றம் கூட்டியது. சரியாக இல்லை இதெல்லாம். அந்த கணமே ஒரு அதிர்ச்சி செய்தி வந்தது. தினேஷ் சாருக்கு விபத்து. மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. பார்கவியின் மனம் உறைந்தது. முழு புத்திக்கே வெறுமை வந்தது. கால்களில் நடுக்கம். இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? இடைவெளியே இல்லாமல் அவள் மருத்துவமனைக்கு பறந்து சென்றாள். தன்னிடமிருந்த குழப்பங்கள் கூட மறந்துவிட்டன. அவரை ஒருமுறை பார்த்து நல்லா இருக்கீங்களா என்று கேட்டுவிட துடித்தாள். அங்கு போய் சேர்ந்தபோது தினேஷ் படுக்கையில் கண்கள் மூடிய நிலையில் இருந்தார். உயிருக்கு ஆபத்து இல்லை என்றாலும் அவர் இப்படி கிடப்பது பார்கவிக்கு தாங்க முடியவில்லை. என்ன நடக்கிறது இங்கே? ஏன் இதுவரை எனக்கே புரியாத உணர்வுகளால் நெஞ்சு துடிக்கிறது? அவள் மெதுவாக அவர் அருகில் நின்றாள். அந்த நொடியில் திடீரென்று தினேஷின் வலதுகரம் மெதுவாக அவள் கையை பிடித்தது. பார்கவியின் இதயம் திடுக்கிட்டது. நொடிப்பொழுதில் அவளது கண்கள் நனைந்தன. அவர் விழிக்கப் போகிறாரா?
தொடரும்.